ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to poorshipriya channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது gramathu ஸ்டைலில் நாட்டுக்கோழி தண்ணீசாறு. அது நம்ம ஒரு பாட்டியம்மா செய்ய அதை நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் அவங்க அந்த குளவியில் வச்சு தட்டி வச்சுருக்காங்க. கூடவே கொஞ்சம் பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், சோம்பு அதை தட்டி நுணுக்கி வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்காங்க. நாட்டுக்கோழி அந்த உரிச்ச கறியை க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. கூட கொஞ்சம் சுரக்காயை நறுக்கி வச்சுருக்காங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க தேவையான கறி மசாலா பட்டை அதை போட்டு தாளிச்சுட்டு அந்த நசுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து தாளிக்கிறாங்க. அது நல்லா பொரியுதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அது பொரிஞ்சதும் ஒரு பிடி கருவேப்பிலையை போட்டு வதக்குறாங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பச்சை மிளகாயை லேசாக கீறி அதையும் அதில் போட்டுடுறாங்க. அந்த இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தாங்களே அதையும் சேர்த்துக்கிறாங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு அந்த பழுத்த தக்காளி பழமாக தான் அவங்க எடுத்து நறுக்கி வச்சுருந்தாங்க. அடுத்ததாக அதை சேர்க்க போகிறாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறாங்க. அந்த மஞ்சத்தூள் சேர்த்ததும் அந்த மசாலாலாம் நல்லா ஒன்று போல் நல்லா மசிஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதை சேர்த்து வதக்குறாங்க. அதெல்லாம் வதங்கினதும் அந்த தட்டி வச்சுருந்தாங்க இல்லையா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அதை நுணுக்கி வச்சதை எடுத்து அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இது நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் சிக்கனை அதில் சேர்த்துக்கிறாங்க. அவங்க வந்து அந்த தோலெல்லாம் உரிச்சிடுறாங்க. சிக்கனில் உள்ள தோலெல்லாம் உரிச்சி தான் நாட்டுக்கோழியை. அப்போ இல்லைன்னா சுட்டு சமைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம போனப்போ அவங்க வந்து அந்த தோலை உரிச்சிட்டு சுத்தமாக ஒரு முடி இல்லாத அளவுக்கு அவங்க அப்படியே க்ளீன் பண்ணி தான் அதில் சேர்க்குறாங்க. அவங்க வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறாங்க. அப்படி நமக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் சிக்கன் குழம்பு மசாலா தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கிறாங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
அந்த கறி, அந்த மசாலா, அது எல்லாத்தையும் எண்ணெயிலே வதக்குறாங்க. வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க.
தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்க்குறாங்க. இந்த தண்ணி சாறுன்றதுனால தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்க்குறாங்க.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கறி வேகிறதுக்காக ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறாங்க. இடையில இடையில திறந்து பார்க்குறாங்க, கறி நல்லா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா வெந்து நல்ல ஒரு சாஃப்டான பதம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த நறுக்கி வச்சுருக்க சுரக்காயை அதில் சேர்த்துக்கிறாங்க. முன்னமே சுரக்காய் சேர்த்தா சுரக்காய் குழஞ்சிரும். ஸோ அது ஹீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து அவங்க சுரக்காய் சேர்த்துக்கிறாங்க. தவிர சுரக்காய் சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி சேர்க்கும் போது அதை எடுத்து சாப்பிட்டா அந்த சுவை வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ கறி வெந்ததுக்கப்புறம் அந்த சுரக்காய் காய் வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், அருமையான chicken தண்ணீசாறு தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்.